ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு மிதுன ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? நமக்கு இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பிரச்சனைகள் வந்திருக்கலாம், எவ்வளவோ கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எவ்வளவோ துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள், நிராகரிப்புகள், கவலைகள் எவ்வளவோ வந்திருந்தாலும் ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இனியாவது நல்லது நடக்காதா நம்ம வாழ்க்கையில, அடுத்தது இந்த நிலை மாறாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் நம்மளை சோர்வடையாம இன்னும் உயிர் போட வச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில நம்ம அந்த கஷ்டத்துல போராடி மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கும். விழுந்தாலும் விழுந்து எழுந்திருச்சு அடுத்தது என்ன, அடுத்து என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில முயற்சி பண்றோம். அப்ப எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் சோர்வடையாம அதை தீர்க்கறதுக்கு ஒரே வழி பொறுமை, சிந்தனை, செயல், ஒரு பதட்டம் இல்லாத செயல். இது இருந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அடுத்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்கிறதுக்கு தயாராயிடலாம். அப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு பிரச்சனையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட விஷயமா நீங்க நினைச்சாலும் ஆனா முக்கியமா ஜோதிடத்துக்கு ஒரு தேவையான விஷயம். ஏன்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் நாம கிட்ட சொல்றதை விட ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம் உண்டு. அதனாலதான் இந்த வார்த்தையை சொல்றேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், கஷ்டம் துன்பம் இருந்தாலும் சமாளிக்க முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை நமக்கு வரும். இது விதி, இதுதான் கர்மா. அப்ப ஒவ்வொரு பிரச்சனையும் துன்பங்களும் எப்படி வருது? நம்முடைய செயலுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஆசைக்கும் குடும்ப தேவைகளுக்கும் கர்மாவால ஏற்படுகிற, இல்லைன்னா நாமளே ஏற்படுத்திக்கிற நோய்களுக்கும் காரணம் நம்முடைய வாழ்வியல் சூழ்நிலைத்தான். அப்ப என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எல்லாமே நாமளால ஏற்படுத்தப்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள். அப்ப இதை தீர்க்கறதுக்கு, சரி பண்றதுக்கு முடிஞ்சாதான் அந்த பிரச்சனை துன்பம் நமக்கு வரும். இதுதான் இயற்கை விதி, கர்மா, எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நம்மளால முடியாது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு முதல் விஷயத்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் புரிஞ்சுக்கணும். இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த புத்தாண்டை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, ஏதாவது மாற்றங்கள் நிகழ்ந்து மிகப்பெரிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில நடக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையில இந்த புத்தாண்டை வரவேற்றிருப்பீர்கள். அதாவது கொஞ்சம் டென்ஷனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டு. போடா எல்லாம் விட்டு தள்ளு, பழசை எல்லாம் சுட்டு தள்ளு, புதுசா இப்ப பிறந்தோமுன்னு எண்ணிக்கொள்ளடாடு, பயணம் எங்கே போனால் என்ன, பாதை நூறு ஆனால் என்ன, தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான் சும்மா நில்லடாடு. அதாவது என்ன நடந்தாலும் நம்முடைய கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டு. அதை ஏற்படுத்தினவனே நமக்கு கொடுப்பான், அவன்தான் இறைவன். தோட்டம் வச்சவன் தண்ணீர் விடுவான். நம்ம ஏன் பதட்டப்படணும்? நம்ம ஏன் கோபப்படணும்? நம்ம ஏன் மனசை தளர்வடைய வைக்கணும்? எல்லாத்தையும் தூக்கி போட்டு வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்த நம்ம வாழறதுக்காகவே பிறந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நீங்க மனசுல நினைச்சிட்டீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால கெட்ட காலம் போனது, நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த ஆண்டு ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த புத்தாண்டு பலன் நம்ம பார்க்க போறோம். அதனால ஒரு உற்சாகத்தோட இந்த வருஷத்தை நீங்க ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில மிதுன ராசி நண்பர்களுக்கு புத்தாண்டு பலன் முதல் வீடியோவா வருது. இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்குள்ளாரே ஒரு தன்னம்பிக்கை நம்பிக்கை வந்துடும். ஏன்னா அவ்வளவு ஒரு விஷயத்த நம்ம இங்க சொல்லியிருக்கோம் கிரக அமைப்புகளை. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பா ஒரு அற்புதமான காலமாக இந்த ஆண்டை மாற்றி விடலாம். மிதுனத்துல பிறந்த நீங்க உங்களுக்கு எதிரி இருந்தாலும் துரோகிகள் இருந்தாலும் அவங்கள வந்து மன்னிக்கிற, அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற குணம் கொண்டவர்கள். முக்கியமா ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, சச்சரவு, கோர்ட்டு, வம்பு, வழக்கு இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. வாழ்க்கையில நல்லா கஷ்டப்படணும், நேர்மையா கஷ்டப்படணும், அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கணும், அதுல வாழ்க்கை அனுபவிக்கணும். இதுதான் மிதுன ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையினுடைய கொள்கை அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் புத்தாண்டு பிறக்குது. ஏழாம் வீட்டுல பிறந்தாலே ஒரு புதிய பாதையை சொல்லக்கூடிய இடம் அது. புதிய பாதையில், புதிய சிந்தனையில், புதிய முயற்சியில் பயணிக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இடம். பல காரணங்களால பல விஷயங்கள் பாதியிலே நின்றுக்கும். எவ்வளவோ முயற்சி பண்ணி அதை முடிக்க முடியாம போட்டிருப்பீங்க. அது மாதிரியான வேலைகள்லாம் இந்த ஆண்டு கண்டிப்பா முடிப்பீங்க. இதுக்கு மேல அது நிக்காது. நீங்களே தடுத்தாலும் அது நிக்காது. ஏதோ ஒரு வகையில அந்த வேலை முடிய ஆரம்பிக்கும். அதுபோல உங்களது திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. மிதுன ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. இந்த காலகட்டத்தில் ஒரு நம்பிக்கை ஏற்படும். இந்த வருஷம் பல பேர் உங்களை உற்சாகம் ஊட்டுவாங்க. உங்க வாழ்க்கையில எதையோ ஒன்று சாதிக்கணும், எதையோ ஒன்று செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுல உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து தூக்கி விடக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஆண்டு சொத்துக்களை வாங்கி போட போறீங்க. அவ்வளவுதான். சொத்துக்களை வாங்கி போட போறீங்க அப்படின்னா எப்படி? ரொம்ப ஒரு வித்தியாசமான அமைப்பு இது. ஏன்னா ஏழாம் வீட்டில் இந்த ஆண்டு பிறக்குது. ஏழாம் வீடு அப்படிங்கிறது யாரோட வீடு? மனைவி கணவனுடைய வீடு. மனைவியின் ஒத்துழைப்பால, கணவனுடைய ஒத்துழைப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டு நீங்க பார்க்க போறீங்க. இப்பவே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஒரு நல்ல வேலையில சேர ஆரம்பிப்பாங்க, நல்ல தொழில் ஆரம்பிப்பாங்க உங்களது துணை. அது மூலியமா நல்ல வருமானம் வர தொடங்கும். அதனால கண்டிப்பா நீங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ, இந்த பணம் இல்லாம எதெல்லாம் தடைப்பட்டு இருந்ததோ, எதெல்லாம் உங்க கனவுகளை நிறைவேற்ற முடியாம தடுத்துக்கிட்டு இருந்ததோ, அதையெல்லாம் இப்ப காணாம போயிடும். அதாவது உங்களது துணையால் உங்களது கனவுகள் பலிக்கும். இதுதான் முக்கியமான அமைப்பு. அதனால சொத்துக்கள் வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இந்த ஆண்டு இருக்க போகுது அப்படின்னா முக்கியமா உங்களது கணவன் மனைவியால் அப்படி ஒரு அமைப்பு இந்த ஆண்டு இருக்கு. அதுபோல சுப காரியங்கள் தள்ளி போயிருக்கும், தடை ஏற்பட்டிருக்கும், குழந்தை பாக்கியம்லாம் இல்லாம இருந்திருக்கும். அதெல்லாம் அதிசயம் நடக்கும் பாருங்க இந்த வருஷம். ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான வருஷம் அது. நம்பர் ஒன்பது வருது. அப்போ ஒன்பது அப்படின்னாலே மிக பிரம்மாண்டம் அப்படின்னு அர்த்தம். உங்களது வளர்ச்சி பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிக்கும். கணவன் மனைவிக்குள்ளார ஒரு அந்யோன்யம், அன்பு அதிகரிக்கும், ஒரு புரிதல் ஏற்படும். இல்லற வாழ்க்கையில மிகப்பெரிய சுகத்தை உங்களால இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க முடியும். இது வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்தால குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், வேலை தொழில் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது மனக்குழப்பமா இருக்கலாம். உங்களை நெருங்காத உங்களது துணை மனம் தெளிவாகி சிந்தனை தெளிவாகி உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவே இந்த ஆண்டை ஒதுக்குவார்கள் உங்களது துணை. விலை உயர்ந்த பொருட்களை வாங்க போறீங்க. இதுதான் மிக முக்கியமான சந்தோஷமான விஷயம் மிதுன ராசி நண்பர்களுக்கு. ஒரு ஆடம்பரமான பொருட்கள் அனுபவிக்கணும் ஐயா வாழ்க்கையை அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படியான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. விலை உயர்ந்த ஆடை வாங்குவீங்க, ஆபரணம் வாங்குவீங்க. அடிக்கடி பழுதாகிட்டு இருந்தது இந்த வாகனம், கார், பைக் அதெல்லாம் தூக்கி போட்டு புதுசாக வாங்க போறீங்க. அப்புறம் உங்கள் தொழிலுக்கேற்ற விஷயங்களை நிறைய முன்னெடுக்க போறீங்க. ஏன்னா லாபம் நிறைய கிடைக்க போகுது, பணம் நிறைய வரப்போகுது. இந்த வருஷம் ஒரு புதிய வேகத்துல, புதிய சிந்தனையில, புதிய உற்சாகத்துல இந்த வருஷத்தை மிதுன ராசி நண்பர்களும் தோழிகளும் தொடங்க போறீங்க. இன்னும் சொல்ல போனா ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா, வேலை இல்லாதவங்களுக்கு, வேலையே கிடைக்காதவங்களுக்கு, அல்லது வேலையை விட்டு வெளியில வந்தவங்களுக்கு பெரிய நிறுவனத்துல வேலை கிடைக்க போகுது. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிறது மாதிரி நீங்க ஆசைப்பட்ட துறை, தொழில், பதவி, அதிகாரம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. எவ்வளவு பெரிய பிரச்சனையில இப்ப நீங்க சிக்கி இருந்தாலும் அதை உணர்ந்து அதற்கான தீர்வை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலம் இந்த காலம். பண வரவை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லை. அதை எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய முக்கியமான வேலையா இருக்க போகுது. ஏன்னா பல பக்கத்திலிருந்து பணம் வந்து உங்களை திக்கு முக்காட வச்சு என்ன செய்றீங்க அப்படின்னே உங்களுக்கே தெரியாம ஒரு பதட்டப்பட வச்சு ஒரு ஆர்வ கோளாறுல எதை எதையோ செய்ய போய் சில சிக்கல்களையும் சில பிரச்சனைகளையும் சில செலவுகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு பக்கம் இதை நினைச்சா நீங்க சந்தோஷப்படணும், இன்னொரு பக்கம் வருத்தப்படணும். ஏன்னா இந்த ஆண்டு எந்த அளவுக்கு பணவரவு இருக்குதோ நாலா பக்கத்துல இருந்தும் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், புயல் மாதிரி வந்து சேரும். ஆனா எட்டு பக்கமா போயிட்டு இருக்கும். என்ன ஒரு வித்தியாசமான விஷயம் பார்த்தீங்களா? நாலா பக்கமும் வரும், எட்டு பக்கமும் போகும். அப்ப அந்த கட்டுப்படுத்துற திறமை, அதை சேமிக்கிற திறமை, ஒரு நல்ல செலவா மாத்துற திறமை, அந்த திறமையை நீங்க வளர்த்துக்கணும், வளர்த்துக்குவீங்க இந்த வருஷம். வருஷம் ஆரம்பிக்கும் போது செவ்வாய் இரண்டாம் வீட்டுல இருக்கார். செலவுகள் கட்டுக்கடங்காம போகும். புயல் மாதிரி பணம் வந்ததுன்னா பூகம்பம் மாதிரி செலவு வரும். அதனால செலவுகளை கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்க ராஜா தான். அப்புறம் இந்த வாக்குவாதங்கள்லாம் இருக்குல்ல, ஏட்டிக்கு போட்டி பேசுவாங்க சில பேர், உங்களை வம்பு இழுப்பாங்க. நீங்க சாதாரணமாக நினைச்சிட்டு பேசுறீங்க, ஆனால் அது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். குடும்பம் வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். வம்பு வழக்கு கோர்ட்டு அந்த அளவுக்கு போகக்கூடிய வார்த்தை அமைப்பு, வார்த்தை போர் நடக்கக்கூடிய ஒரு வருஷம். அதனால மௌனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மௌனமா இருந்தீங்க அப்படின்னா உங்களது கௌரவம் காப்பாற்றப்படும். இந்த பேச்சில கடுமை, முன்கோபம், அவசரமா செயல்படுறது இதெல்லாம் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஆனா ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். ரொம்ப வேகமா சம்பாதிக்க ஆரம்பிக்கும். செவ்வாய் அப்படின்னாலே ரொம்ப சுறுசுறுப்பானவர், வேகமானவர், ஒரு வேகமானவர். ஒருத்தவங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா அதற்கு தேவை வந்து விவேகம் வேணும், ஒரு தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். அந்த தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் ரெண்டாம் வீட்டில் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். எதுக்குமே இனிமே யோசிக்க மாட்டீங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும், தொழில் ஆரம்பிக்கிறீங்களா யோசிக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு ஷார்ப்பா மூளை வேலை செய்யும். ஒரு பெரிய ஞானமே கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை வேகமா செய்வீங்க, அதையும் விவேகமா செய்வீங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரும். ஆனாலும் உங்க மூளை செவ்வாய் பகவான் ஆதிக்கம் செலுத்துவார். உங்க மூளையை ஆட்டோமேட்டிக்கா ஒரு விஷயத்தை யோசிக்காம செய்ய வைப்பார், அதில் ஜெயிக்க வைப்பார். பணத்தை அதிவிரைவாக இந்த ஆண்டு சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய்னாலே வேகத்துக்கு சொந்தக்காரர். இன்னும் சொல்ல போனா போர்க்குணம் கொண்டவர். அது எவ்வளவு பெரிய தொழில் பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்த்து நின்று அதுக்கு போராடி இந்த பொருளாதாரத்தை காக்க வைப்பவர். அதாவது சொன்னபடி செய்வீங்க, சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவீங்க. வச்ச குறி தப்பாது இந்த ஆண்டு. எதுல? தனம், வாக்கு, குடும்ப ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும். அதே நேரத்துல குடும்பஸ்தானம் அதுல கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி டக்கு டக்குன்னு கோபம் வரும். உங்க கோபத்தை கட்டுப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் வார்த்தைக்கான மதிப்பு மரியாதை உயரும். அடுத்தது சகோதர சகோதரிகள்கிட்ட விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய எதிர்பார்ப்பாங்க இந்த வருஷம். ஆயிரம் தான் இருந்தாலும் நமக்கு ஒரு உதவி செய்யலையே, நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், போராடிக்கிட்டு இருப்போம், வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருப்போம். ஆனாலும் நமக்கு ஒரு உதவி செய்யலையே நம்ம அண்ணன், நம்ம தம்பி, நம்ம அக்கா, நம்ம தங்கச்சி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்க மேல கொண்டு வந்து கொடுக்கும். யார் எது சொன்னாலும் அதை கண்டுகிட்டீங்க அப்படின்னா மன வருத்தங்கள் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். அது வேலையிலேயோ தொழிலையோ பாதிப்பை ஏற்படுத்தும், குடும்பத்துல பிரிவுகளை ஏற்படுத்தும். அதை கண்டுக்காம போயிடுறது நல்லது. சில பேர் சில நேரத்துல ஒரு விரக்தியில நம்மளை திட்டுவாங்க, ஒரு கோபத்துல நம்மளை பேசுவாங்க, செய்நன்றிய மறந்துடுவாங்க. நீங்க எவ்வளவுதான் உதவி செஞ்சிருந்தாலும் இந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படுது, அது நம்மளால கொடுக்க முடியல அப்படின்னா அதை அந்த கோபத்தை இப்படி வித்தியாசமா காட்டுவாங்க. அடுத்தது தாய் மாமன் உறவுகள்ல கொஞ்சம் வேறுபாடு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியேறி வேற ஊர் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இங்க வந்து வீட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் அது பிரச்சனையினால வெளியேற போறீங்களா, அவமானத்தால வெளியேற போறீங்களா, அல்லது நல்ல வருமானம் கிடைக்குது, ஒரு வேலை ஒரு இடத்துல கிடைக்குது அதனால வெளியேற போறீங்களா அப்படிங்கிறது உங்க சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. ஆனா எப்படியோ இடம் விட்டு இடம் மாறி கோடி கோடியா சம்பாதிக்கணும் இந்த வருஷம் அப்படிங்கிறது மிதுன ராசி நண்பர்களுடைய ஒரு கிரக அமைப்பு. இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமா கவனமா வச்சுக்கங்க. எப்படியோ நீங்க சாதிக்க போறீங்க, எப்படியோ கடன் பிரச்சனையை தீர்க்க போறீங்க, குடும்பத்துல கெத்து காட்ட போறீங்க, ஊர்ல நீங்க யாருன்னு வெளிப்படுத்த போறீங்க. ஆனா அதே நேரத்துல இங்க துரோகங்கள் இந்த ஆண்டு அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், ரகசியமாக இருந்தாலும், காரியமாக இருந்தாலும் மற்றவங்களை நம்பி ஒப்படைக்காதீங்க, மற்றவங்களை நம்பி சொல்லாதீங்க, மற்றவங்களோட சேர்ந்து செய்யாதீங்க. எதுவாக இருந்தாலும் தனியா போராடுங்க, நேரடியா செயல்படுங்க. இடைத்தரகர்களை இந்த ஆண்டு அமைக்காதீங்க. பெரிய வெற்றி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பெரிய பிரச்சனையில போய் சிக்க விட்டுரும். நீங்க ஜெயிக்கிறதுக்கு தடையா இந்த விஷயம் இருந்துடக்கூடாது. யாரையும் நம்ப வேண்டாம், அவ்வளவுதான். அதுபோல சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் நிற்கிறார். எதை எடுத்தாலும் தோல்வி, எதை எடுத்தாலும் இழப்பு, எதை எடுத்தாலும் நஷ்டம், எதை எடுத்தாலும் பிரச்சனை, எதா இருந்தாலும் வீட்டுல பிரிவு, பிச்சிட்டு ஓடுறது. இப்படி இருந்த நிலை மாறி எல்லா பிரச்சனையும் அதிலிருந்து உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிரும். தோல்வின்னு ஒன்று இருந்தாலே, இழப்புன்னு ஒன்று இருந்திருந்தாலே, நஷ்டம்னு ஒன்று இருந்தாலே அதெல்லாம் சரி கட்டப்படும். வெற்றி மேல் வெற்றி, லாபத்துக்கு மேல் லாபம், வரவுக்கு மேல் வரவு, இது எல்லாமே இந்த ஆண்டு ரொம்ப முக்கியமான வருஷமா இருக்கும். அது மட்டும் இல்ல, தந்தை வழியில உங்களுக்கு உதவி கிடைக்கும், அல்லது தந்தை வழி சொத்து கிடைக்கும். இது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அடுத்தது ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு சொல்ல போனா, வெளிநாட்டு பணம் உங்க குடும்பத்துக்கு வர வேண்டிய ஒரு காலம் இது வரைக்கும் வந்திருக்கணும். ஏன்னா எப்பொழுதுமே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இரட்டைத்தன்மை உடையவர்கள், இரட்டை சிந்தனை உடையவர்கள், இரட்டை தொழில் உடையவர்கள், இரட்டை வேலை செய்பவர்கள். இரண்டாக பிரிக்கணும் அப்படின்னா அது மிதுன ராசி தான். எல்லாத்துலயுமே இரண்டு இருக்கும். ரகசியமா கூட திருமண வாழ்க்கையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இரட்டை தொழில்ல உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்க போகுது. இரண்டாவது தொழில் அப்படின்னு ஒன்று செய்வீங்களே, அதுல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இரண்டாவது தொழில் வெளிநாட்டு தொடர்புடையதாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளவு வரும்னே உங்களால் யூகிக்க முடியாத பண வரவு உண்டு. அடுத்து உங்க ராசிக்கு நான்காம் வீட்டுல கேது பகவான், பத்தாம் வீட்டுல ராகு நிற்க இந்த ஆண்டு பிறக்குது. இந்த ராகுவும் கேதுவும் கொஞ்சம் வித்தியாசமானவங்க. ராகு ரொம்ப ஆசைப்பட வைப்பாரு, கேது அதுக்கு தடையை போடுவார். அதுபோல ராகு வாகன விபத்தை ஏற்படுத்தக்கூடியவர், கேது காரிய தாமதத்தை கொடுப்பவர், ராகு வீண் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடியவர், எதை வாங்கினாலும் அதுல ஒரு தயக்கத்தை கொடுக்கக்கூடியவர் கேது. இப்படி ராகுவும் கேதுவும் கொஞ்சம் இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில விளையாடுவாங்க. நீங்களும் சோர்ந்து போகாம நீங்களும் கொஞ்சம் விளையாண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா சக்சஸ் பண்ணலாம். அதெல்லாம் கண்டுக்க வேண்டியதில்லை, அவ்வளவுதான். எவ்வளவு தடை பிரச்சனை வந்தாலும் கண்டுக்காதீங்க. ஒரு விஷயத்துல எத்தனை தடையை ஏற்படுத்த முடியும் ஒரு சூழ்நிலையால? தொண்ணூத்தி ஒன்பது தடை வந்தாலும் நூறாவது நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு மட்டும் முயற்சி பண்ணுங்க, அது முடிஞ்சிடும். அதுபோல தடை வராத காரியங்கள் என்னைக்குமே பெருசா பேசப்படாது. அதுல ஒரு பெரிய வெற்றி, பெரிய மன திருப்தி நமக்கு கிடைக்காது. காரியத்தில் தடை வந்தால் சந்தோஷப்படுங்க, அது மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப தெளிவா இருக்கணும் வாழ்க்கையில எது முக்கியம், உங்களுக்கு என்ன வேண்டும், இதுக்கு மேல தெளிவாகவும் உறுதியாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்சதையும் ஆசைப்படுறதையும் சாதிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிது. ஒரு சின்ன ஸ்டோரி, ஆனா பெரிய விஷயங்க அந்த ஸ்டோரியில இருக்கு. நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில நடக்கிற விஷயத்த இங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா பல வருஷங்கள் ஆகும். ஆனா இப்ப அப்படி இல்லை. யாரோ முயற்சி பண்ணி ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கு போனு, தொலைக்காட்சி, ராக்கெட்டு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு உதாரணம், ஜெர்மனியை சேர்ந்த ஒட்டோலிலியந்த் அப்படிங்கிறவர் ஒரு விஞ்ஞானி முதல் முறையா பறக்கிற இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறார். ஆனா ஜெர்மன் சர்ச்சு பாதிரியார்கள் இருக்காங்கல்ல, உடனே கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க, ஆவேசப்படுறாங்க. தேவர்களும் தேவதைகளும் மட்டுமே விண்ணில் பறக்க வேண்டும், மனிதன் பறக்கலாமா, அது கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு ஒட்டோலியன்தா தயாரித்த விமானத்தை ராத்திரியோட ராத்திரியா தீட்டு கொளுத்திடுறாங்க. ஆனா ஒட்டோலியன்தா தளரல, மீண்டும் விமானத்தை தயாரிக்கிறார். அதை மறுபடியும் கட்டி முடிக்க நான்கு வருடங்கள் ஆகிறது. அதுக்கு முன்னாடியே ரைட் சகோதரர்கள் தயாரித்த விமானம் விண்ணில் பறந்து சரித்திரத்தை மாற்றுகிறது. தடை ஏற்பட்டு முயற்சி பண்ணவன் ஜெயிக்கிறான். ஆனாலும் அந்த பேரு ரைட் சகோதரர்களுக்கு கிடைச்சிருது. இதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்ச மனிதர் ஒட்டோலியன்தா. அதனால மனிதனால் பறக்க முடியுமா அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டுமே வளர்த்திருந்தா, நினைச்சிருந்தா இந்த ஒட்டோலியன்தாலோ ரைட் சகோதரர்களாலோ விமானத்தை கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நம்மளாலே முடியும் அப்படிங்கிற ஒரு வெறி கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி பல புராண கதை கேட்டிருப்பீங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா, ஒரு வரத்தை அடையணும் அப்படின்னா முனிவர்கள் ஈசனை நினைச்சு கடும் தவம் செய்வாங்க. இயற்கையா பெருமழை, காற்று, தேவலோக அழகிகள் இவங்கெல்லாம் தவத்தை கலக்க முயன்றாலும் உறுதியா நின்று ஈசனுடைய வரத்தை வாங்கினார்கள். அப்ப உறுதியான எண்ணங்கள் இருந்தா கடவுளே நினைச்சாலும் அதை தடுக்க முடியாது. உங்களுடைய எண்ணத்தை யாராலும் அசைக்க முடியாது. இதை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஆண்டை ஆரம்பிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சொல்லணும், நாளைக்கு பேசணும் உலகம், இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இப்படி ஒரு பொண்ணு இருந்தாங்க, இப்படி ஒரு ஆம்பளை இருந்தாங்க, இப்படி ஒரு பொம்பளை இருந்தாங்க, பேசணும் நாளைக்கு. அதுதானே வாழ்க்கை. நம்ம குடும்பத்துக்கு கூட இன்னும் நூறு வருஷம் கழிச்சு தெரியல அப்படின்னா இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? இன்னைய சூழ்நிலையில எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வயசாக இருக்கலாம், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், சூழ்நிலை கஷ்டத்துல இருக்கலாம். ஆனாலும் தன்னம்பிக்கையை விடாதீங்க. வயசும் ஆரோக்கியமும் நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையே இல்லை. எண்ணம் தான் முக்கியம். அந்த எண்ணம் இருந்தா ஒட்டோலன்டா மாதிரி, ரைட் சகோதரர்கள் மாதிரி, முனிவர்கள் மாதிரி உங்களால சாதிக்க முடியும். அடுத்து பார்த்தோம்னா கேது மூன்றாம் வீட்டில் அமருகிறார். அப்ப பல பிரச்சனைக்கு தடையை போடுவார். ரொம்ப கஷ்டம் வந்ததுன்னா அதுக்கு தடை போடுவார், அதுவும் உண்டு. நல்ல காரியத்தை மட்டும் தடுக்க மாட்டார் கேது பகவான், கெட்டதையும் தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய முயற்சியில ஏதாவது தடை வந்ததுன்னா அதற்கு தடை போடுவார். அப்ப புதிய முயற்சி வெற்றி பெறும். உங்கள் சுய கட்டுப்பாட்டை நீங்க மேம்படுத்துவீங்க. ஒரு எல்லையற்ற வாழ்க்கையை நீங்க ஏற்படுத்திப்பீங்க. அதாவது உங்களுக்கு எதெல்லாம் மனக்குழப்பமா இருந்ததோ, எதெல்லாம் ஒரு தயக்கம் இருந்ததோ அதெல்லாம் இல்லாம இனிமேல் செயல்பட போறீங்க. நம்மளால முடியாது எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் வந்துடும். அது உங்களுக்கு சாதகமாக செயல்பட ஆரம்பிக்கும். சில நேரத்தில் இனம் புரியாத கவலை வந்துடும், நம்பிக்கை இழந்துருவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களை செயலிழக்க வச்சிரும். என்னடா வாழ்க்கை, என்ன சம்பாரிச்சு என்ன செய்ய போறோம், உழைக்கிறதுக்கே மனசு வராது, கஷ்டப்படுறதுக்கு மனசு வராது, பணம் சம்பாதிக்கணும் அனுபவிக்கணுங்கிற ஆசை வராது, ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், சுப நிகழ்ச்சிகள் நம்ம குடும்பத்தில் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வமே இல்லாம போயிடும். ஏன்னா பிரச்சனைகள் அப்படி சோர்ந்து போயிடுவீங்க. அதுக்கு தான் குரு உங்க ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் நின்று கொண்டிருக்கிறார். இந்த புத்தாண்டு பிறக்கும் போது பன்னிரெண்டாம் வீட்டில் குரு இருந்தாலே அவர் ஒரு பிரம்மாண்டம், ஒரு ஞானம், தெய்வீக குணம் கொண்டவர். அந்த கவலையெல்லாம் தீர்த்து உங்களுக்குள்ளார ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் கொடுத்து அந்த தீர்விலிருந்து உங்களை தூக்கி விட போகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். ஒன்றும் இல்லை, குழம்ப வேண்டாம். ஏதோ ஒரு பிரச்சனை இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய பிரச்சனை நடக்க போகுது. கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயம் இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில நடக்கும். எதிர்பாராத மிகப்பெரிய ஒரு நன்மை உங்களுக்கு ஒரு விஷயத்தால கிடைக்க போகுது. எவ்வளவு பணம் வந்தாலும் ஓரளவுக்கு இந்த ஆண்டு ஒரு ஆன்மீக விஷயத்துல கொஞ்சம் ஈடுபாடு காட்டுங்க. நம்ம மிகப்பெரிய வெற்றியை அடைய போறீங்க. ஏதோ சில விஷயத்துல நம்ம தவறு செஞ்சாலும் ஒரு தானங்கள், ஒரு தர்மம், நாலு பேருக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா அந்த பாவங்கள் எல்லாம் கழிய ஆரம்பிக்கும். ஆனால் அதே நேரத்தில் யாருக்கும் கடன் கொடுத்து உதவாதீங்க. உதவி தானம் செய்யலாம், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் தானம் செய்யலாம். ஆனால் யாருக்கும் உதவி செய்யக்கூடாது. அதுவே உங்களுக்கு உபத்திரவமாக மாறும். இந்த வருஷம் ஏதாவது ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்கு செலவு பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச செலவை அந்த கோவிலுக்கு நீங்க உழைச்சி சம்பாதிக்கணும். உழைச்சி சம்பாதிச்ச அந்த பணத்தை கொடுத்து உதவி செய்யுங்க கோவிலுக்கு. அது மிகப்பெரிய பிரச்சனையை தீர்க்கும். என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு இருக்கோ அந்த பிரச்சனையை அது தீர்த்து கொடுக்கும். அடுத்தது குரு உங்க ராசிக்குள்ளார போய் ஜென்ம குருவாக அமர்கிறார். ஜென்ம குரு அப்படின்னா உங்களுடைய சந்ததியினருக்கே செல்வங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ஆண்டு செய்ய போகிறார். குரு அப்படின்னாலே செல்வத்துக்கு அதிபதி. தங்கம், பணம், பிரம்மாண்டம், பெரிய பெரிய ஆடம்பர வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை செஞ்சுக்கிறது எல்லாமே குருவை சேர்ந்தது. அப்ப ஜென்ம குருவாக அமரும்போது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் சேர்த்து நீங்க சம்பாதிக்க போறீங்க. அதற்கான அடித்தளத்தை இந்த ஆண்டு நீங்க அமைக்க போறீங்க. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும், இந்த உலகத்தில் தான் நம்ம இருக்கோமா, இல்ல சொர்க்கலோகத்துக்கு போயிட்டோமா, இவ்வளவு நல்ல விஷயம்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்க போகுதா அப்படின்ட்டு. முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வரவழைக்கக்கூடிய ஆண்டு. சொல்லிலும் செயலிலும் முயற்சியிலும் மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஆண்டு. உங்க மேல உள்ள நம்பிக்கையில அதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதாவது நல்ல ஒரு அமைப்பு இருக்கு, நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு, அதை மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எத்தனையோ வருஷம் வந்திருக்கலாம், போயிருக்கலாம். உங்க வாழ்க்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை மறக்கவே முடியாத ஒரு ஆண்டாக அமையும். என்னைக்குமே சொல்லுவீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பெரிய வேலை எனக்கு கிடைச்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பெரிய வருமானம் எனக்கு கிடைச்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கல்யாணம் நடந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு குழந்தை பிறந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வீடு கட்டினேன், கார் வாங்கினேன். இப்படி இந்த ஆண்டை மறக்க முடியாத பல சம்பவங்களை நிகழ்த்தி காட்டக்கூடிய ஒரு ஆண்டு. தயவு செஞ்சு உங்களுடைய முயற்சியும் உழைப்பும் ரொம்ப முக்கியம். இறைவன் நேரா வந்து வரம் கொடுத்துட மாட்டார். ஆனால் சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார், வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இது மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல வைக்கிறதுக்கு கூட அந்த இறைவனின் செயலாக இருக்கலாம். இந்த வருஷத்தை மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்க்கறது மூலியமா உங்களது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறது கூட இறைவனின் செயலாக இருக்கலாம். அதனால ஒவ்வொரு வாய்ப்பும் இறைவன் கொடுக்கிறது, மிஸ் பண்ணாதீங்க. உதவி செய்யற மனிதர்கள் இறைவன் அனுப்பிய தூதவர்களாக இருப்பார்கள், அலட்சியப்படுத்தாதீங்க. இந்த வாழ்க்கையே ஒரு சூட்சமமானது. எல்லாரும் இறைவனை தேடி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இறைவன் நம்ம கூடவே இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இறைவன் கோவிலில் மட்டும் இல்லை, நம்ம கூடவே இருக்கிறார். ஒவ்வொரு செயலிலும், ஒவ்வொரு மனிதரிடத்தும், ஒவ்வொரு பொருளிலும், ஒவ்வொரு சிந்தனையிலும். இதை புரிஞ்சுக்கிட்டா மிகப்பெரிய ஞானி. அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய அனுபவம் வேணும், நிறைய கஷ்டப்படணும். அந்த அனுபவம் கஷ்டமும் இந்த ஆண்டு மிதுன ராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். அடுத்தது, எந்த காரியமாக இருந்தாலும் சரி அதை மன தைரியத்தோட செஞ்சீங்க அப்படின்னா உங்களால வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு முன்னேற முடியும். நல்ல பலன்களை அனுபவிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஆன்மீகம் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில இந்த சப்ஜெக்டை தொடாம உங்க வாழ்க்கை நகராது, ஒரு நிமிஷம் கூட நகராது. ஆன்மீக சிந்தனை, ஆன்மீக அருள் நமக்கு வேண்டும். அப்படிதான் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். நிறைய பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எவ்வளவு தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு துன்பம் வரும்போது சொல்லுவாங்க, என் மனசால கூட யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறெல்லாம் மறந்துடுறது. நம்ம தவறை யாரும் பார்க்கல, யாரும் கண்டுக்கல, அதனால நம்ம என்ன போய் வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அந்த வார்த்தையை சொல்றது. தவறை மறைப்பவர்களுக்கு பரிகாரமும் வழிபாடும் பலன் தராது. அதை முதல்ல புரிஞ்சுங்க. தவறை வெளிப்படையா ஒத்துக்குங்க. இதுக்கு மேல அந்த தவறை செய்ய மாட்டோம் அப்படின்னு மண்டியிட்டு இறைவனிடம் பேசுங்க. வெற்றி உங்களுக்கு பின்னால வரும், செல்வம் உங்களுக்கு பின்னால வரும், புகழ் உங்களுக்கு பின்னால வரும். நீங்க தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆன்மீகத்துல இது மிகப்பெரிய ஒரு விஷயங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கங்க. முக்கியமா உங்களுடைய ராசி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க தான் சாமியை தேடி போவீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போகும்போது தான் நீங்க வருவீன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு கடவுள் உங்கள் ராசிக்கான கோவில். அதனால கண்டிப்பா எங்க போனாலும் போகாட்டி உங்களுடைய கோவிலுக்கு போறது, உங்கள் ராசிக்கான கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. ராசி கோவில் ரொம்ப முக்கியம். எப்படி நம்ம நோய்க்கு ஏற்ற மருத்துவரை போய் பார்க்க போறோமோ, வேலைக்கேற்ற வேலை ஆட்களை பார்க்கிறோமோ, படிப்புக்கேற்ற தொழிலை பார்க்க போறோமோ, அது மாதிரி நமக்கான கோவிலை நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னா அங்கதான் நம்முடைய வாழ்க்கையின் மாற்றமே ஏற்பட ஆரம்பிக்கும். ஏன்னா எல்லா கோவிலுக்கும் நீங்க போய் சாமியை பார்ப்பீங்க. ஆனா உங்கள் ராசிக்கான கோவில் நீங்க எப்ப அந்த கோவிலுக்கு வருவீங்க அப்படின்னு அந்த சாமி எதிர்பார்க்கும் உங்களை. அப்ப மிதுன ராசிக்கு எந்த கோவில் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இந்த வருஷம் போயிட்டு வரக்கூடிய ஒரு கோவில் எதுனா, உங்கள் அதிபதி புதன். புதனுடைய அம்சமான பெருமாளை வணங்கும் போது வாழ்க்கையில எல்லா செல்வ செழிப்போடும் செல்வ வளங்களும் உங்களுக்கு கிடைக்கும். பிரச்சனைகளும் தீரும், பிரச்சனைகளும் தீரும். அப்ப திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிற இரட்டை திருப்பதி அப்படிங்கிற திருத்தொலைவில்லி மங்கலம் ஆலயம் சென்று வழிபடுங்கள். பெருமாளை வழிபட்டு வாருங்க. எல்லா பிரச்சனையும் தீர்ந்து எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பெருமாளே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கார். அது மட்டும் இல்ல, இந்த பரிகாரத்தை கண்டிப்பா செய்ய ஆரம்பிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்றீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் எதிரிகளாலும் கூட, ஏன் கடவுளாலும் கூட. தெரிஞ்சே செஞ்ச தவறுகள், துரோகங்கள், பாவங்களுக்கெல்லாம் என்னைக்குமே பிராயச்சித்தமே இல்லை. ஆனா மரணத்துக்கு ஈக்குவலான பரிகாரங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல கூட உங்களுக்கு விடுதலை உண்டு. அதனால எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் ஈஸியா தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்காம மனசு வருந்தி வரக்கூடிய தண்டனையை ஏத்துக்கிறதுக்கு நீங்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா இறைவன் கண்டிப்பா மன்னிப்பார். ஓடி ஒளிஞ்சிங்க அப்படின்னா துரத்துவார், அவ்வளவுதான். கடைசி வரைக்கும் மன்னிக்கவே மாட்டார். அப்ப நம்மளா ஏத்துக்கிட்டு அந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும், மனம் வருந்தி செய்யணும். எவ்வளவு பெரிய பாவங்கள் தெரிஞ்சே செஞ்சாலும் பரிகாரத்தால சரி பண்ணிடலாம். பணத்தால, யாகங்களால, மந்திரங்களால, அல்லது ஆண்டவனுக்கு வெள்ளி, தங்க காசு, ஆபரணங்கள், பணம் கொட்டுனா பரிகாரம் செஞ்சா சரியாயிடும், ஆண்டவனை திரும்பி பார்க்க வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா முடியாது. பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே வழி மனம் வருந்துறது தான், கண்ணீர் தான். நம்மால அடுத்தவங்க அழுதா அது பாவம், மனம் வருந்தி நாமளே அழுதா அது பரிகாரம், அதுதான் தீர்வு. தயவு செஞ்சு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எதிர்பார்க்காத நடக்கிற எல்லா விஷயங்களும் தோஷம் தான், பிரச்சனைகள் தான், துன்பங்கள் தான். வர துன்பங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தோஷம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த தோஷத்தை முழுசா நம்ம பரிகாரத்தால போக்கலாமா அப்படின்னா முடியாது. மிகப்பெரிய ஹோமங்களோ பரிகாரங்களோ செஞ்சுதான் தோஷ நிவர்த்தி ஆக்கணும் அப்படின்லாம் இல்ல. எல்லா பரிகாரங்களும் பூஜைகளும் தோஷத்தோடைய தாக்கத்தை குறைக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், யாருக்கும் பயப்படக்கூடாது, எந்த தடையும் நமக்கு ஏற்படக்கூடாது, நல்லபடியா நல்ல வழியில சம்பாதிக்கணும் அப்படின்னா ஆன்மீக வழியில இந்த ரெண்டு விஷயங்களை கடைபிடிங்க. இரண்டே இரண்டு விஷயங்கள், இதுதான் பரிகாரம். முதல்ல உங்க வீட்டை சுத்தமாக்கி தினமும் காலையிலையும் மாலையிலையும் பூஜை செய்யுங்க, விளக்கேத்துங்க. பூஜை அறையில பூஜைக்கு தேவையான பொருள் மிக மிக முக்கியமானது. ஏன்னா நேர்மறை சக்திகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். கந்திஷ்டி, எதிர்மறை சக்திகள், பொறாமை, இதெல்லாம் நம்ம வீட்டை சுத்தி அடிக்கடி இருக்கும். அதெல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில நம்ம தீபம் ஏத்தி ஆகணும். அது மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய வாசனைகள் எதிர்மறை சக்திகளை விரட்டி நேர்மறை சக்தியை கொண்டு வரணும். நம்ம வாழ்க்கையில ஆன்மீக சிந்தனை, அமைதி, தெளிவு, அன்பு, பொறுமை இதெல்லாம் தரக்கூடியது நம்முடைய பூஜை அறை தான். ஒரு பத்து நிமிஷம் அங்க உட்காந்துட்டீங்க அப்படின்னா தெளிவா ஆயிடுவீங்க. அப்புறம் நடக்கிறது எல்லாமே தெளிவா இருக்கும், நீங்க செய்யறது எல்லாமே தெளிவா செய்வீங்க. அதனால பூஜை அறையை கவனமா வச்சுங்க. இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. சுத்தமான நெய், விளக்கு, அப்புறம் பஞ்சகாவியத்துல செய்யக்கூடிய விளக்கு, அகர்பத்தி, சாம்பிராணி. பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பசுமாட்டு நெய், சாணம், கோமியம், தயிர், பால், இதை வச்சு செய்யற பஞ்சகாவியம் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் உங்க வீட்டுல இருக்கான்னு பாத்துங்க. முடிஞ்சா ஏழு வகை திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, இப்படி ஏழு வகை திரி இருக்கு. கற்பூரம், பச்சை கற்பூரம் மிக முக்கியமானது, பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உள்ளது. அப்புறம் தீப எண்ணெய்கள், நெய் எப்படி சுத்தமா கலப்படம் இல்லாம இருக்கணுமோ அந்த மாதிரி எண்ணெயும் கலப்படம் இல்லாத எண்ணெயா இருக்கணும். குறிப்பா பஞ்சதீப எண்ணெய் இருந்ததுன்னா பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்துவீங்க. அதனால பஞ்சதீப எண்ணெய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்க வேண்டிய பொருட்கள். எப்படி சாப்பாட்டுக்கு மளிகை ஜாமான் நம்ம வீட்டுல இருக்கோ அந்த மாதிரி இந்த பொருள்லாம் நம்ம வீட்டுல இருக்கும்போது நேர்மறை சக்திகள் குவிஞ்சு கிடக்கும், செல்வங்கள் சேரும். முதல்ல நம்ம மனசுல அமைதியும் நிம்மதியும் இருந்தாதான் நம்ம முயற்சியை பண்ண முடியும். அது கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருள்லாம் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு தேவை. இந்த தரமான சுத்தமான பொருள் கிடைக்கல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. goodbaby அத்தனையும் தரமான பூஜை பொருட்கள். அது மட்டும் இல்ல உணவுப் பொருட்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. நம்பிக்கை இருந்தா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க. அப்புறம் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சொல்லப்போனா கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் உங்கள் ராசிக்கான கோவில்களை தேர்ந்தெடுத்துக்குங்க. எப்படி பாக்கெட்ல பணம் இல்லைன்னா ஏடிஎம் போயே ஆகணுமோ அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா நிம்மதியை இழந்தோம் அப்படின்னா கோவிலுக்கு போறத வழக்கமா நீங்க வச்சுக்கங்க. இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா இதுதான் பரிகாரம். இந்த விஷயங்கள்லாம் தோஷத்தை குறைச்சிரும். இதுதான் வாழ்க்கையில ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறது இதுதான். திருவள்ளுவருடைய ஊக்கம் உடைமை, ஆய்வினை உடைமை, இடுக்கண் அறியாமை, வினைத்திட்பம், இதெல்லாம் சொல்லக்கூடியது அப்படின்னா துன்பங்கள் வரும்போது மனம் தளராமல் நகைத்து ஒதுக்குங்க. துன்பங்களை கடப்பதற்கு அதனை விட சிறந்த வழி எதுவுமே இல்லை. துன்பம் உங்களை சூழும் போது துவண்டு போவாதீங்க. அந்த துன்பத்தையே துன்பத்தில் ஆழ்த்தி அதை தோல்வி அடைய செய்யுங்க அப்படிங்கறதான் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய பாடம். இதெல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம தான் இங்க கிங்கு. தலைவராகலாம், கோடீஸ்வரராகலாம், எல்லா வகையிலையும் உங்களை தகுதிப்படுத்துங்க. எங்களுக்கு இது வேணும், எங்களாலே முடியும், நாங்களும் இதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு நீங்க தான் நிரூபிக்கணும். போராடுங்க, வெற்றி பெறுங்க. புகழோ இகழ்வோ இறைவன்ட்ட ஒப்படைச்சிருங்க. ஒப்படைச்சிட்டு உங்களது பாதை இதுதான், போயிட்டே இருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நீங்களும் வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடைசியா ஒண்ணு சொல்லட்டுமா? போனா போகுது, ஜெயிச்சிருங்க. ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றது அந்த உலகமே கேட்கும். தோத்துட்டீங்கன்னா நாம வீட்டு நாய்க்குட்டி கூட கேட்காது. அதனால ஜெயிச்சிருங்க மக்கா, ஜெயிச்சிருங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.